என்னை போன்றே மாற்றத்தை விரும்பி இங்கு கூடியிருக்கும் என் தமிழ் தாய் உறவுகளுக்கு வணக்கம். முத்துக்குமார் முத்துக்குமார் என்ற ஒரு வார்த்தை நம் தமிழ் மண்ணில் ஒரு விதைக்கப்பட்ட விதை. இந்த விதையானது இன்று பல நூறு, பல ஆயிரம், பல லட்சமாக மாறி உள்ளது. இந்த விதை இல்லையேல் இன்று நாம் தமிழரின் ஒரு மாபெரும் வளர்ச்சி தடைபெற்றிருக்கும். தமிழக மக்களின் ஒவ்வொருவரின் குருதியிலும் இந்த விதை ஊன்றப்பட்டுள்ளது. அவரின் இறப்பு ஒவ்வொரு தமிழரின் வீறு கொண்டு தமிழ் பற்றை வளர்த்து வெளியே வர ஒரு மூல காரணியாக அமைந்துள்ளது. தமிழர்களுக்கு யாராவது ஒருத்தர் உயிர் இழந்தா மட்டும்தான் அவங்களுக்கு சூடு சொரணை எல்லாமே வெளியே வரும். அது மாதிரி ஒவ்வொரு டைமும் உயிர் இழந்துட்டு இருக்க முடியாது. என்னுடைய இறப்பே கடைசியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இறந்தவர் தான் முத்துக்குமார். அவருடைய இந்த வீர தியாகம் நம்முடைய தமிழகத்தில் உள்ள மாபெரும் அரசியல் மாற்றத்திற்கு மாபெரும் ஒரு வித்தாக அமைந்துள்ளது. இதனை பயன்படுத்தி நாம் ஒவ்வொருவரும் தமிழ் தேசியத்தை அமைக்க, ஆட்சி மாற்றத்தை உருவாக்க போராட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை கிடைத்த இதுவரையிலும் பல ஆட்சி மாற்றங்கள் அமைந்தும் நமது தமிழ் தேசியத்திற்கு உண்டான தீர்வு இன்று வரை கிடைக்கவில்லை. அன்றே ஒருவர் எழுதி வைத்தார். ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றில் நிக்கோலோ என்பவர் தி பிரின்ஸ் என்னும் நாளிதழில் அவர் வெளியிட்டுள்ளார். ஒரு அரசாங்கம் எவ்வாறு நடந்தால் அந்த ஆட்சியரின் கையிலே நாம் அனைவரும் அடிமையாக இருக்க முடியும் என்று. அந்த பிரின்ஸ் அந்த புத்தகத்தில் நாம் ஒவ்வொருவரும் அந்த அரசுக்கு கீழ் போதை வஸ்துக்கள் பயன்படுத்துவதாகவும், அதே போன்று அவர்கள் திரை கவர்ச்சியிலும் மக்களுக்கு தேவையான படிப்பை கொடுக்காமல் அவர்கள் அந்த அரசாங்கம் நடத்துவதற்கு என்ன தேவையான கல்வியோ அவற்றை கொடுத்து மக்களை ஒரு முட்டாளாகவே வைத்திருந்தால் அந்த ஆட்சியானது கடைசி வரையிலும் அந்த ராஜாக்கள் கையிலேயே இருக்கும் என்பதை குறித்து தான் அந்த நிக்கோலா எழுதியிருந்தார். இப்பொழுது நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்து கொண்டிருக்கும் ஆட்சி முதற்கொண்டு இதுவரையிலும் மக்களை அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றில் நிக்கோலா என்ன எழுதி வைத்தாரோ அது போன்றுதான் இன்றும் நமது ஆட்சியாளர்கள் நம்மை அடிமையாகவும் போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்படுத்தியும் முட்டாளாகவும் சரியான கல்வியை கொடுக்காமலும் நமக்கு தேவையை கொடுக்காமல் தேவையற்ற விஷயங்களை நமக்கு இலவசமாக அளித்தும் நம்மை இன்றும் ஒரு அடிமையாகவே வைத்திருக்கின்றனர். இந்த அடிமை எண்ணங்கள் நீங்க நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி. நம்மை ஆட்சியில் அமர்த்த வைக்க வேண்டிய கட்சியானது நாம் தமிழர். மக்களுக்காகவே மக்களுடனே நின்று பல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை முன்னெடுத்து மக்களுடனே தோள் கொடுத்து நிற்கும் ஒரே கட்சியானது நாம் tamilar katchi. இதை மக்களாகிய நீங்கள் மட்டுமே தான் சிந்திக்க வேண்டும். உங்கள் அனைவரின் தமிழ் உணர்வுகளையும் தட்டி எழுப்பி அனைவரும் கண்டிப்பாக இந்த வரும் இருபத்தி ஆறில் வரும் தேர்தலில் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து பெருவாரியாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.